வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KALLAI NEWS. நமது KALLAI NEWS சேனலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் தினசரி செய்திகளை பார்த்து வருகிறோம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சிகப்பு கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போகிற செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
26 ஜனவரி 2024 வெள்ளிக்கிழமை இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மற்றும் அரகண்டநல்லூர் சாலையை இணைக்கும் தென்பெண்ணை ஆற்று மேம்பாலத்தில் சாலை விபத்து காரணமாக இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. இதனால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக அங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் ஏரிக்கரை மூலைப்பகுதியில் மதுபாட்டில் விற்பனை செய்த நபர் கைது, போலீசார் விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள விஜயபுரம் செல்வமுருகன் திருக்கோவிலில் நேற்றைய தினம் தைப்பூச விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜை அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நேற்றைய தினம் 14வது வார தேசிய வாக்காளர் தின விழா நடைபெற்றது. இதில் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வாகனங்கள் செல்வதற்கு மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து வாகனங்களை துவக்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச விழாவை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை வழிபாடு நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெற்று சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் உள்ள தனியார் செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்திய மர்ம கும்பலை கைது செய்ய வலியுறுத்தி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட நீதிமன்றங்களை புதிய நீதிமன்ற வளாகத்தை மாவட்ட நீதிமன்றங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள மாடூரில் உள்ள ANB தனியார் மண்டபத்தில் மூத்த வழக்கறிஞர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள வேலக்குறிச்சி கிராமத்தில் 2 குழந்தைகளின் தந்தை மாயம். மனைவி மற்றும் அவருடைய தாய் தந்தை பரிதவித்து வருவதால் தந்தை அளித்த புகாரின் பேரில் வரஞ்சரம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள கனியாமூரில் மது குடித்துவிட்டு வேலைக்கு செல்லாத இருந்த கணவரை மனைவி கண்டித்ததன் காரணமாக கணவர் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றதால் கணவர் உயிரிழப்பு. இது குறித்து சின்னசேலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உளுந்தூர்பேட்டை சிறுமி சென்னை பல்லாவரம் திமுக எம்எல்ஏ குடும்பத்தினரால் கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து அவர்களை கைது செய்ய வேண்டி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. இத்துடன் இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகள் நிறைவடைந்தன. இது போன்று கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் தினசரி செய்திகளை அறிவதற்கு மறக்காமல் நம்ம KALLAI NEWS என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கிங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை செய்திகளுடன் நாளை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.